சஜித் ஜூலி சங் අතර හමුවක් என்பதாக இன்று தினம் லங்காதீப பத்திரிகை பிரதான புகைப்படத்துடன் கூடிய ஒரு செய்தியை வெளியிட்டிருப்பது நாங்கள் காணலாம். அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இடையிலான சந்திப்பொன்று பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர் காரியாலயத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்துக்கு அதிக காலம் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. எனவே எதிர்க்கட்சித் தலைவர் அமெரிக்க தூதுவரை அங்கிருந்து வரவேற்ற புகைப்படமாக அந்த புகைப்படம் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்துக்கு மேலதிகமாக எதிர்க்கட்சி தலைவருக்கும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் இடையிலான இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது என்பதும் இன்று தினம் முக்கியமான செய்தியாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். இதே போல நேற்று தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் சில விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். அவர் தெரிவித்த கருத்து இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. ரணிலின் உடன்படிக்கையை பின்பற்றி மக்களை ஜனாதிபதி ஏமாற்றியுள்ளார், சபையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் குற்றச்சாட்டு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கான தலைப்பை இட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஜனாதிபதி தேர்தல் மேடையில் கூறிய அனைத்து விடயங்களையும் மறந்துவிட்டு ரணில் விக்ரமசிங்கவால் மேற்கொள்ளப்பட்ட உடன்படிக்கையை அவ்வாறே பின்பற்றி மக்கள் ஆணைக்கு துரோகம் இழைத்து மக்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏமாற்றியிருக்கிறார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசி மீதான நான்காம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், அரசாங்கம் மக்கள் ஆணையை பெற்றுக்கொள்ள முன் முன்வைத்த கொள்கை பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்ட விடயங்களில் எந்தளவு விடயங்கள் வரவு செலவு திட்டத்தில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன என்பதை பார்க்க வேண்டும். அரசாங்கம் மக்களுக்கு வாக்குறுதி அளித்ததன் பிரகாரம் வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்படவில்லை என்பதே எமது நிலைப்பாடு. குறிப்பாக அரசாங்கத்தின் வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கை பிரகடனத்தில் மாற்று கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வை கொண்டு வருவோம் என்று கூறப்பட்டாலும் அந்த வாக்குறுதியை கைவிட்டு இன்று மக்கள் மீது பெரும் அசௌகரியத்தையும் அழுத்தத்தையும் சுமத்தி மக்களுக்கு நலன்புரி ஒதுக்கீடுகளை வரையறுக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதி முகாமைத்துவ சட்டத்தின் பிரகாரம் அடிப்படை செலவு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பதிமூன்று வீதம், முதன்மை இருப்பு மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு தசம் மூன்று வீதம் என்பது அரசாங்கத்தின் வாக்குறுதி அல்ல. இது அரசாங்கம் பெற்றுக்கொண்ட மக்கள் ஆணையை காட்டிக் கொடுப்பதாகும். சர்வதேச நாணய நிதியத்தின் இணக்கப்பாடு, சர்வதேச பிணைமுறை இணக்கப்பாடுகள் உண்மையாகவே மக்களுக்கு பாதிப்பான ஒப்பந்தமாகும். இதன் மூலம் நாணய நிதியத்தின் வேலைத்திட்டங்களில் இருந்து விலகிக் கொள்ளுமாறு நாங்கள் தெரிவிக்கவில்லை. மாறாக மக்களுக்கு பொருத்தமான புதிய பயணம் ஒன்றுக்கு அரசாங்கம் சென்றிருக்க முடியும். ஆரம்ப செலவு மற்றும் ஆரம்ப நிலுவையை அவ்வாறு வரையறை செய்யும் போதும் அது நாட்டின் முன்னேற்றத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இவ்வாறு நாணய நிதியத்தின் ஒப்பந்தம் தொடர்பில் அரசாங்கம் அன்று தெரிவித்த அனைத்தையும் மறந்துவிட்டு மக்கள் ஆணையை காட்டிக் கொடுக்கிறது. எனவே நாணய நிதியத்தின் வேலைத்திட்டத்தில் பாதிப்புகள் ஏற்படுகின்றன, அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். என்றாலும் அந்த பாதிப்புகளை முடிந்தளவு நாங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். மக்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளை ஓரளவேனும் குறைக்க தீர்மானங்களை மேற்கொண்டிருக்க முடியும். நாணய நிதியத்துடன் ரணில் விக்ரமசிங்கே இணங்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலிருந்து விலக விலகி மிகவும் மனிதநேய வேலைத்திட்டத்துக்கு சென்றிருக்கலாம். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் கடன் செலுத்த தேவையான நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார். அதனை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் கடன் செலுத்துவதற்கு கட்டாயமாக பொருளாதார அபிவிருத்தி உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும். அரச வருமானத்தையும் உயர்நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும்.
බොහොම ස්ථිර ලෙස කිව්වා දෙදහස් විසිඅට වෙනකොට අපි සූදානම් ණය ගෙවන්න.
அவ்வாறு இல்லாமல் அதனை செய்ய முடியாது.
ඒක බොහොම හොඳයි.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இதுவரை சர்வதேச நாணய நிதியத்தில் கைது எழுபத்தைந்து நாடுகள் இருக்கின்றன.
අපේ ප්‍රාර්ථනාව ඒ දේ කරන්නට පුළුවන් වෙයි කියලා. අවංකව කියන්න. මොකද රට තුල තවත් ව්‍යසනයක් නිර්මාණය කරලා බල හුවමාරු කරන ඒ ගෝත්‍රික දේශපාලන සංස්කෘතිය අපි කිසිසේත්ම අනුමත කරන්නේ නැහැ.
இவர்கள் பெற்றுக்கொண்ட கடனில் நூற்றுக்கு ஐம்பது சதவீதத்துக்கும் நிச்சயமாக இரண்டு மூன்று நான்காவது கடன் மறுசீரமைப்புக்கு செல்ல வேண்டி ஏற்படுகிறது. எனவே இந்த விடயத்தை யாரும் மக்களுக்கு தெரிவிப்பதில்லை.
හැබැයි මතක තබා ගන්න, දෙදහස් විසිඅටේ ණය ගෙවන්නට නම් අනිවාර්යෙන්ම ආර්ථික වර්ධනය ඉහළ මට්ටමකට ගෙනෙන්නට ඕන.
ஒரு கடன் மறுசீரமைப்பின் மூலம் முன்னேற்றம் அடைந்துள்ள நாடுகள் எழுபத்தைந்தில் நூற்றுக்கு நாற்பத்தொரு வீதம் மாத்திரமாகும் நூற்றுக்கு நாற்பத்தொரு வீதம் மாத்திரமாகும்.
රජයටත් පොරොන්දු වුණු ආකාරයට විසිදාහේ වැටුප් අයවැය කතාවේදී බොහොම ස්ථිර ලෙස කිව්වා දෙදහස් විසිඅට වෙනකොට අපි සූදානම් ණය ගෙවන්න.
எமது நாடும் மீண்டும் கடன் மறுசீரமைப்புக்கு செல்லக்கூடாது என்று பிரார்த்திக்கிறேன். அவ்வாறு செய்தால் அது பாரிய நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும். கடன் நிலைபெறுதன்மை வரிசையில் எமது நாடு இன்னும் வரவில்லை.
ඒක බොහොම හොඳයි. අපේ ප්‍රාර්ථනාව ඒ දේ කරන්නට පුළුවන් වෙයි කියලා. අවංකව කියන්න.
அப்படியானால் எமது பொருளாதார அபிவிருத்தி அரச வருமானம் இன்னும் அதிகரிக்கப்பட வேண்டும்.
මොකද රට තුල තවත් ව්‍යසනයක් නිර්මාණය කරලා බල හුවමාරු කරන ඒ ගෝත්‍රික දේශපාලන සංස්කෘතිය අපි කිසිසේත්ම අනුමත කරන්නේ නැහැ.
அவ்வாறு இல்லாவிட்டால் நாங்கள் மீண்டும் கடன் மறுசீரமைப்புக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும். அந்த நிலை ஏற்பட்டால் நாங்கள் பாரிய நெருக்கடிக்கு ஆளாவோம்.
හැබැයි මතක තබා ගන්න, දෙදහස් විසිඅටේ ණය ගෙවන්නට නම් අනිවාර්යෙන්ම ආර්ථික වර්ධනය ඉහළ මට්ටමකට ගෙනෙන්නට ඕන.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நூற்றுக்கு ஐந்து வீத பொருளாதார அபிவிருத்தி வேகத்தை மேற்கொள்வதற்கு மேற்கொள்வதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். ஆனால் உலக வங்கியின் அறிக்கைக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வறுமை நிலை நூற்றுக்கு இருபது தசம் ஒன்பது வீதமாக என ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார்.
රජයටත් පොරොන්දු වුණු ආකාරයට විසිදාහේ වැටුප් වැඩි වීම දෙන්න බැරි වෙලා තියෙනවා. මේ අයවැය අවංකව මම ප්‍රාර්ථනා කරනවා මේක සාර්ථක වේවා.
ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எமது நாட்டின் பொருளாதார அபிவிருத்தி வேகம் மூன்று தசம் ஐந்து என்று உலக வங்கி தெரிவிக்கிறது.
ඒ විතරක් නෙවෙයි, මෙහි තිබෙන සාධනීය ජනතාවාදී ජනහිතකාමී ප්‍රතිපාදන ක්‍රියාත්මක කරන්නට අපි සහයෝගය දෙනවා.
அப்படியானால் எமது பொருளாதார அபிவிருத்தி வேகத்தில் பாரிய இடைவெளி காணப்படுகிறது.
අද අයවැය කතාවේදී බොහොම ස්ථිර ලෙස කිව්වා දෙදහස් විසිඅට වෙනකොට අපි සූදානම් ණය ගෙවන්න.
அதனை நாங்கள் சரி செய்ய கொள்ளாவிட்டால் நாங்கள் கஷ்டத்துக்குள் விழுந்து விடுவோம். அதனால் கட்டாயமாக நாங்கள் விரைவாக பொருளாதார அபிவிருத்திக்கு வேகத்துக்கு செல்ல வேண்டும்.
ඒක බොහොම හොඳයි. අපේ ප්‍රාර්ථනාව ඒ දේ කරන්නට පුළුවන් වෙයි කියලා.
ஆனால் அந்த பொருளாதார அபிவிருத்தி வேகத்துக்கு செல்லும் முறைமை இந்த வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்படவில்லை.
අවංකව කියන්න. මොකද රට තුල තවත් ව්‍යසනයක් නිර්මාණය කරලා බල හුවමාරු කරන ඒ ගෝත්‍රික දේශපාලන සංස්කෘතිය අපි කිසිසේත්ම අනුමත කරන්නේ නැහැ.
எனவே வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு நன்மை பயக்கும் நல்ல விடயங்கள் நடைமுறைப்படுத்த நாங்களும் ஆதரவு ஆதரவளிக்க தயாராக இருக்கின்றோம். அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் கடன் செலுத்த முடியுமான வகையில் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தாலும் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யும் வேலைத்திட்டத்தை இந்த வரவு செலவு திட்டத்தில் தெரிவிக்கவில்லை.
හැබැයි මතක තබා ගන්න, දෙදහස් විසිඅටේ ණය ගෙවන්නට නම් අනිවාර්යෙන්ම ආර්ථික වර්ධනය ඉහළ මට්ටමකට ගෙනෙන්නට ඕන.
அதனால் அரசாங்கம் அரச வருமானத்தை அதிகரித்துக் கொள்ளும் முறைமையை தெளிவுபடுத்த வேண்டும்.
රජයටත් පොරොන්දු වුණු ආකාරයට විසිදාහේ වැටුප් වැඩි වීම දෙන්න බැරි වෙලා තියෙනවා. මේ අයවැය අවංකව මම ප්‍රාර්ථනා කරනවා මේක සාර්ථක වේවා.
தற்போதைய அரசாங்கத்தின் முறைமையில் எந்த மாற்றம் ஏற்படவில்லை. கோட்டாபய மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் முன்னெடுத்த கொள்கையை இங்கும் காணப்படுகிறது.
ඒ විතරක් නෙවෙයි, මෙහි තිබෙන සාධනීය ජනතාවාදී ජනහිතකාමී ප්‍රතිපාදන ක්‍රියාත්මක කරන්නට.
அரசாங்கத்தின் நிரூபத்துக்கு திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இவை கோட்டா மஹிந்த ஆகியோர் முன்னெடுத்த நடைமுறைகளாகும். மேலும் கடுமையான அரசியல் பழிவாங்கல் இடம்பெற்று வருகின்றன. அரசியல் பழிவாங்கலை அரசாங்கம் நிறுத்த வேண்டும் என்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருக்கின்றார். அவரே குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயம்.